ஓம் ஸ்ரீகாந்தத்ருஹிணோபமன்யுதபனஸ்கந்தேந்திரநந்தியாதயः பிராச்சீனோ குரவோபி யஸ்ய கருணாலேஷாத்கதா கௌரவம் தம் சர்வாதிகுரும் மனோஜ்ஞவபுஷம் மந்தஸ்மிதாலங்கிருதம் சின்முத்ராங்கிதமுத்ரபாணிநளினம் சித்தே சிவம் குர்மஹே. நம சரசே நம சரசஸ்பதயே நம சகீனாம் புரோகானாம் சக்ஷுஷே நமோ திவே நம பிருதிவ்யே நம. சங்கரா தொலைக்காட்சி நேயர்களுக்கு நமஸ்காரம். lalitha sahasranamam சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். 822வது நாமாவளி பிரம்ம.
ப்ரஹ்மாணி ப்ரஹ்மஜனனீ.
இப்போ இதுக்கு முன்னாடி நாமாவளி பார்த்தோம், பிரம்மணின்னு, பிராமணி, இதெல்லாம் ஒன்னோட ஒன்று தொடர்புடையது. வரிசையா சொல்லுவா. ஒரு சாஸ்திரத்தோட சம்பந்தத்தை அடுத்த சாஸ்திரத்து கூட தொடர்பு. பல சக்தி சமய கோட்பாடுகள் இருந்திருக்கு. அந்த சக்தி சமய கோட்பாடுகள் எல்லாவற்றையும் தொகுத்து ஒரே சாஸ்திரமா சொல்லியிருக்கா அப்படின்னு சொன்னால் அது lalitha sahasranamam. அனைத்து விதமா அம்பாளை பத்தின எல்லா வழிபாடும் இதுல இருக்கு. அதுல பிரம்ம அப்படின்னு இருக்கு. இந்த பிரம்மங்கிறது என்ன அப்படின்னா ஒரு அனுபவ நிலையை உணர்த்துகிற சொல். அனுபவம்னா என்ன? இப்போ முதல் முதல்ல ஒரு வாத்தியார் ஒருத்தருக்கு வேலை கிடைச்சிருக்கு. அவர் அப்பதான் முடிச்சிருக்கார், கோர்ஸ் முடிச்சு ஒரு வேலை கிடைச்சிருக்கு. அவர் பாடம் எடுக்க போறார். அப்படி பாடம் எடுக்க போகும்போது அவருடைய மனநிலை எப்படி இருக்கும், அவருடைய செயல்பாடு எப்படி இருக்கும், அவர் பசங்கள்கிட்ட பாடம் எடுக்கும் போது எப்படி இருக்கும், இது ஒரு விஷயம். இதான் ஆரம்பம். அதே வாத்தியார் ரிட்டையர்மெண்ட் ஆகி பாடம் எடுத்து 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 பல மாணவர்களை உருவாக்கி கடைசியில ரிட்டையர்மெண்ட் ஆகி வெளியில வர்றாருன்னு வச்சுக்கோங்க. அப்ப கடைசி நாள் ஒரு பாடம் எடுக்கிறார். ரிட்டையர்மெண்ட் ஆகிறதுக்கு முதல் நாள் எடுக்கிறார் அந்த பாடத்தை. அப்ப அவருடைய மனநிலை என்னவா இருக்கும்? அந்த மனநிலையில ஏற்படுகிற ஒரு மாற்றம், ஓர் அனுபவம், அந்த அனுபவத்தை இந்த சொல் குறிப்பிடுகிறது.
உதாரணத்துக்காக தான் நான் இதை சொல்றேன். ஏன்னா நிறைய எடுத்து எடுத்து மிகப்பெரிய அனுபவத்தோட இருப்பார். ஆனா முத நாள் போகும்போது அந்த அனுபவமின்மை காணப்படும், அறிவு இருக்கும். அப்புறம் போக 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 அந்த அறிவோடு சேர்த்து செயல் வரும். அந்த செயல்பாட்டின் வழியாக சில அனுபவங்கள் வரும். அந்த அனுபவத்தின் வழியாக ஒரு தெளிவு உருவாகும். அப்ப அந்த அனுபவ நிலையில இருக்கக்கூடிய பண்புக்கு பிரம்மன்னு பேர் வச்சிருக்கான். அது சரி, இது ஒரு வாத்தியாரை பொறுத்த வரைக்கும் நம்ம சொன்னோம். அந்த மாதிரி இந்த இடத்துல பிரம்ம அப்படிங்கிறது என்ன அப்படின்னா பல்வேறு விதமான பொருள். பிரம்ம சூத்திரமும் ஒரு சூத்திரம் இருக்கு, அதுல வந்து வியாசர் எழுதினது. அப்ப அதுக்கும் இந்த பிரம்ம சப்தத்தை அவர் பயன்படுத்தியிருக்கார். அவர் சொல்ற வியாக்கியானம் வேற. சாக்தம் பிரம்ம அப்படின்னு நாமாவளி சொல்ற, அதுக்கு சொல்ற வியாக்கியானம் வேற. ஆகமும் பிரம்ம பதம்னு ஒரு பதம் சொல்றது, பதம் பூஜை பண்ணும்போது. தாந்திரிகத்துல பிரம்ம சப்தத்துக்கு வேற அர்த்தம். இதுக்கு மாத்திரம் பல்வேறு அர்த்தங்கள் இருக்கு இந்த ஒரு நாமாவளிக்கு மாத்திரம், இந்த ஒரு சொல்லுக்கு மாத்திரம். அந்த சொல்லுல சாக்த வழிபாட்டு நோக்கில், அதுவும் குறிப்பா லலிதா சகஸ்ரநாமத்தில் பிரம்ம சப்தத்துக்கு என்ன விளக்கம் அப்படின்னு நம்ம பார்க்க வேண்டியதா இருக்கு. காரணம் என்னன்னா இது ஒரே சொல். அப்ப இந்த பிரம்மங்கிறது என்ன அப்படின்னா அபிராமி பட்டர் சொல்றார், அந்த அனுபவத்தை சொல்றார், அதுக்கு பேர் பிரம்மன்னு சொல்லலாம். என்ன சொல்றார்? பார்க்கும் திசைதோறும் பனி சிறை வந்து ஆர்க்கும் புதுமலர் ஐந்தும் வாறு குங்கும முலையும் முலை மேல் முத்த. நான் பாட்டை கொஞ்சம் குறைச்சி சொல்றேன் உங்களுக்கு. அதாவது என்ன அர்த்தம் அப்படின்னா, எல்லா இடத்துலையும் அபிராமி பட்டர் அபிராமியை காண்கிறார். பார்க்கும் திசை தோறும் அப்படின்னா இப்ப நல்லா யோசனை பண்ணி பாருங்க. ஒரு ஆத்ம ஞானியினுடைய காட்சி பார்க்கிறான், அவனுடைய பார்வை எப்படி இருக்கும் அப்படின்னா, நம்ம லோகத்துல எல்லா பொருளையும் பார்க்கிறோம், பார்த்துட்டு அதை பத்தின ஞானம் நம்ம புத்திக்குள்ள ஸ்பூரிக்கிறது. காக்கா இயல்பாவே கருப்பா இருக்கும், அது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். ஆனா ஒரு கவிஞன் பார்க்கிறான், காக்கை சிறகினிலே நந்தலாலா நிந்தன் கரிய நிறம் தோணுதடினா. யாருடைய நிறம்? அந்த கவிஞனுக்கு பிடித்த ஒரு பெண்ணினுடைய நிறத்தை காக்கா கொண்டிருக்கான். அப்ப அவனுடைய விஷயம் பாருங்கோ, அந்த கருப்புங்கிற விஷயம் இல்லை, தான் எப்படி பார்க்கிறோம் என்கிற எண்ணம்.
அப்ப அவனுடைய பார்வை வேறுபடுகிறது. இப்ப இந்த பிரம்ம சப்தம்ங்கிறது என்ன அப்படின்னா, இப்போ எந்த பொருளை பார்த்தாலும் அந்த பொருளை பத்தின ஞானம்தான் ஒரு மனிதனுக்கு உற்பத்தி ஆகணுமே தவிர, ஆனா அபிராமி பட்டரை பொறுத்த வரைக்கும் எந்த பொருளை பார்த்தாலும் அபிராமி தான் ஞாபகத்துக்கு வரலாம். பார்க்கும் திசைதோறும் கிழக்க ஒண்ணு பார்க்கிறோம், மேற்க ஒண்ணு பார்க்கிறோம், வடக்க ஒண்ணு பார்க்கிறோம், தெற்க ஒரு, ஒவ்வொரு திசையும் வெவ்வேறு விதமான காட்சிகளை கொண்டிருக்கிறது, பயன்பாடை கொண்டிருக்கிறது, பொருள்களை கொண்டிருக்கிறது. ஆனால் அபிராமி பட்டருடைய காட்சி அவருடைய கண்ணுக்கு அபிராமியை தவிர வேற எதுவுமே தெரியல. எல்லாவற்றிலும் ஒன்றையே காண்கிறார். அதனால அழகா ரொம்ப சொல்லுவா ஔவையார் வந்து சொல்லுவா, ஒன்றாக காண்பதுவே காட்சி எல்லா இடத்துக்குள்ளேயும். சர்வம் பிரம்மமயம், அனைத்து இடத்துலையும் ஒரே பொருளை பார்ப்பான். அது எப்ப வரும் அந்த காட்சி, அந்த பார்வை, அதனால் தோன்றுகிற அனுபவம் எப்ப வரும்? சாட்சா நம்மால நேரடியா பார்த்தா தான் வரும். அப்படி நேரடியா பார்த்தா என்ன ஆகும் அப்படின்னா உள்ளுக்குள்ள மாற்றம். அந்த மாற்றத்தை அவர் சொல்லுகிறார். அந்த அனுபவத்தை, இந்த பிரம்ம சப்தத்துக்கு அனுபவம்னு பேரு. அந்த அனுபவத்தை என்ன சொல்றது அப்படின்னா, விரும்பி தொழும் அடியார் அப்படின்னா அம்பாளை பார்க்கணும் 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 ஒரு அவா தோன்றும். எப்ப போய் சன்னதியில் நிற்க போறோம், எப்ப போய் அம்பாளை பார்க்க போறோம், நம்ம புதுசா ஒருத்தரை பார்க்கணும்னு ஒரு ஆர்வம் வருதோ இல்லையோ, அந்த மாதிரி விரும்பி தொழும் அடியார். தொழுவது அப்படின்னா இறைவனை வணங்கி கொண்டே இருக்க வேண்டும், வணங்குவதற்காகவே இந்த வாழ்க்கையை அர்ப்பணிக்க வேண்டும். அதனால விரும்பி தொழும் அடியார், அப்படி தொழுபவர்களுக்கு சேவை செய்து கொண்டே இருக்க வேண்டும். விழி நீர் மல்கி, அப்படி உள்ளுக்குள்ள அம்பாளை பார்த்துட்டா அவள் கண்ணுல இருந்து தார தாரையா தண்ணி ஊத்தும், தேம்பி தேம்பி அழுவா. விழி நீர் மல்கி மெய் புலகம் அரும்பி, முடியெல்லாம் அப்படியே குத்துக்கும், உடம்புல இருக்கிற முடியெல்லாம். ததும்பிய ஆனந்தமாகி அப்படி மகிழ்ச்சியா இருப்பா, துக்கமே இல்லாம இருப்பா. 1008 பிரச்சனை இருக்கும் லைஃப்ல அவளுக்கு. ஆனா சன்னதியில வந்து நின்னுட்டானா அப்படி ஒரு பண்பு வரும், ஆத்ம ஞானம். அது அறிவு இழந்து எது கேட்கிறோம் எது பேசுறோம் அப்படிங்கிறது. அப்ப இந்த மாதிரி ஒரு சில பண்புகளை சொல்றார். அது உபாசனையினால, பக்தியினால, ஞானத்தினால, அம்பாளுடைய அனுகிரகத்தினால, தொடர்ந்து இடைவிடாத பயிற்சி அபியாசத்தினால ஒரு மனிதனுக்கு ஏற்படுகிற மாற்றம். அந்த மாற்றத்தின் வழி அவன் உள்ளத்திலே இருக்கக்கூடிய அனுபவத்தை, அவன் பெறக்கூடிய அந்த ஆனந்தத்தை சொல்லுகிற சொல் பிரம்ம. அதை நிறுத்திட்டார் பிரம்ம.
அப்படிப்பட்ட ஒரு அனுபவம், அணைந்தோர் தன்மை மிக அழகாக சைவ சித்தாந்தம் சொல்லும். ஆத்ம ஞானத்தை அடைந்தவனுடைய நிலை, அனுபவம். எல்லாவற்றிலும் ஒன்றையே காண்பான், தன்னை தான் அழிவற்றவனாக உணர்வான், எப்பொழுதும் மகிழ்ச்சியாக இருப்பான், அமைதியாக இருப்பான், தெளிவாக இருப்பான். அமைதி, தெளிவு, ஆனந்தம் இதெல்லாம் உள்ளுக்குள்ள இருக்கும். அந்த உள்ளுக்குள்ள இணைஞ்ச பண்பு தான் இந்த பிரம்ம. அதெல்லாம் சரிதான். இந்த நாமாவளியை சாமான்யமா நான் சொல்லிகிட்டே இருந்தா என்ன பிரயோஜனம் அப்படின்னா, மன ஒருமைப்பாடு கிடைக்கும். இந்த நாமாவளி உலை மற்றதெல்லாம் ஒன்றும் விட்டுருங்க, மன ஒருமைப்பாடு. இந்த மன ஒருமைப்பாடுங்கிறது வந்து சாதாரண விஷயம் இல்லை. நம்ம எதுல மனதை செலுத்துறோமோ அது சம்பந்தமான புதிது புதிதான உண்மைகளை மனிதன் கண்டறிந்து கொண்டே இருப்பான். மிகப்பெரிய விசேஷமான ஞானமெல்லாம் அவனுக்குள்ள பிரதிபாத்தியமா உருவாகும். அந்த மன ஒருமைப்பாடை தரும், கவலைகளை தீர்க்கும். அந்த ரெண்டு விஷயம் இந்த நாமாவளியினுடைய சிறப்பு பயன். அதை பெற்று பயன்பெறுவோமாக. அயம் தர்மஹா உத்தரோத்தராபிவிருத்தி ரஸ்து.